காய்ச்சல் வந்தா குளிக்கக்கூடாதுன்னு யார் சொன்னது? இப்படி குளித்தால் காய்ச்சல் வந்த வழியே ஓடிவிடும். காய்ச்சல் வந்திருக்கும் போது குளிக்கலாமா என்று யோசித்து பலரும் குழம்பி போவார்கள். குளித்தால் காய்ச்சல் அதிகரித்து விடுமோ என்ற பயமும் இருக்கும். ஆனால் மருத்துவ ரீதியாக பார்க்கும்போது சரியான முறையில் குளிப்பது காய்ச்சலை குறைக்கவும் உடலை சுறுசுறுப்பாக மாற்றவும் உதவுகிறது. குறிப்பாக வெதுவெதுப்பான நீரில் குளித்தால் உடலின் வெப்பநிலை சீராகி காய்ச்சலால் ஏற்படக்கூடிய சோர்வு குறையும். இதை தவிர்க்காமல் பின்பற்றினால் உடலில் ஏற்படும் தொற்று கூட குறையும். காய்ச்சலின் போது உடல் சூடாக இருப்பதால் அதிக வியர்வை வெளியேறும். அந்த வியர்வை காரணமாக சருமத்தில் கிருமிகள் ஒட்டிக்கொண்டிருக்கும். அவை மேலும் தொற்றை அதிகரிக்கவும் சதைப்புண்கள் ஏற்படவும் வாய்ப்பு தரும். இதை தவிர்க்க சோப்புடன் குளித்து உடலை சுத்தமாக வைத்துக் கொள்வது அவசியம். சுத்தமான உடல் காய்ச்சல் வலி குறையவும் மனதில் ஏற்படும் சோர்வை நீக்கவும் உதவும். மருத்துவர்கள் கூறுவதாவது, காய்ச்சலின் போது குளிப்பதால் மூளைக்கும் நிம்மதி கிடைக்கும், வெப்பம் குறைந்தும் உடல் இலகுவாகி தூக்கம் நன்றாக வரும். அதிக வெப்பம் காரணமாக பல நேரங்களில் உணவு சுவைக்க கூட விருப்பம் குறையும். அதனால் வெதுவெதுப்பான நீரில் குளித்து சுத்தமாக இருந்தால் பசியும் தூண்டப்பட்டு உணவின் மீது ஆர்வமும் அதிகரிக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், குளிக்கும் போது நீர் மிகவும் குளிர்ச்சியாக இருக்கக்கூடாது. அதிக குளிர் நீர் உடலில் திடீர் அதிர்வை உண்டாக்கும். இதனால் உடலின் வெப்பநிலை சமநிலையை இழந்து காய்ச்சல் அதிகரிக்கும் அபாயம் உண்டு. அதேபோல் மிக அதிக சூடான நீரையும் பயன்படுத்தக்கூடாது. அது உடலின் வியர்வையை அதிகப்படுத்தி சோர்வை இரட்டிப்பாக்கும். எனவே வெதுவெதுப்பான நீர்தான் சிறந்தது. பலர் காய்ச்சல் இருக்கும்போது குளிக்காமல் இருக்க வேண்டும் என்று பழக்கமாக நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் குளிக்காமல் இருந்தால் உடலில் வியர்வை சேர்ந்து அதனால் மோசமான வாசனை, சிரமம், சரும தொற்று போன்றவை ஏற்படக்கூடும். குறிப்பாக குழந்தைகளுக்கு குளிப்பதால் உடல் சுறுசுறுப்பாகி தூக்கமும் சீராகும். அதேபோல் முதியவர்களுக்கும் வெதுவெதுப்பான நீரில் குளிப்பது உடலை இலகுவாக்கும். ஆனால் ஒரு கவனம் தேவை. குளித்து முடிந்த பிறகு உடனடியாக குளிர்காற்றில் நிற்கக்கூடாது. பனிக்காற்றோ ஏசி காற்றோ உடலை பலவீனப்படுத்தும். உடலை நன்றாக துடைத்து வெப்பம் தாங்கும் ஆடைகளை அணிந்து போர்வையை போர்த்தி கொண்டு ஓய்வெடுக்க வேண்டும். இதனால் குளியலின் நன்மைகள் உடலுக்கு முழுமையாக கிடைக்கும். இறுதியாக சொல்ல வேண்டியது என்னவென்றால், காய்ச்சலின் போது குளிப்பது தவறல்ல, மாறாக மிகவும் பயனுள்ளதாகும். வெதுவெதுப்பான நீரில் குறைந்த நேரத்தில் எச்சரிக்கையுடன் குளித்தால் உடல் சுத்தமாகவும் மனம் அமைதியாகவும் இருக்கும். காய்ச்சலால் சோர்வடைந்த உடல் மீண்டும் புத்துணர்ச்சி பெறும். இதை தெரிந்து வைத்தால் இனிமேல் காய்ச்சல் வந்தால் குளிப்பது குறித்த குழப்பம் எவருக்கும் இருக்காது.